இன்றைய தினம் இது ஒரு முக்கியமான காணொளி. என்ற சமூக வலைதளங்களை பொறுத்தளவுல அதிகளவாக பேசப்படுற ஒரு விடயம்தான் பதினாறு வயது மாணவி ஐந்தாம் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட ஒரு விடயம். ஆரம்பத்துல இது வந்து ஒரு அமைதியான கோணத்துல பார்க்கப்பட்டாலும் நாட்கள் நகர்ந்து செல்ல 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 இது வந்து அதி தீவிர ஒரு விடயமாக மாறிவிட்டது. ஏன்னா இப்ப மாணவர்கள் என்ற ரீதியையும் தாண்டி ஒரு ஒரு அம்மா அப்பாவும் வந்து ஒரு பாடசாலைக்கு ஒரு பிள்ளையை அனுப்புறதுக்கு முக்கிய காரணம் வந்து தாய் தந்தை குரு, மூன்றாவது இடத்துல குரு என்ற ஒருத்தர் இருக்கிறதால குருவை நம்பி தான் பாடசாலைக்கு அனுப்புவாங்க. பாடசாலையிலிருந்து பிள்ளைகள் வீட்டை வாரத்துக்கு இடையில என்னென்ன சம்பவங்களை அவங்க முகம் கொடுக்குறாங்க, என்னென்னத்தை அவங்க தாங்கி கொண்டு வராங்கன்னு யோசனையில இருக்க வேண்டிய ஒரு காலமாக இலங்கை இப்ப மாறிட்டே சொல்லணும். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினாறு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி வந்து கொட்டாஞ்சேனையில கல்பொத்தன்ற இடத்துல இருக்கிற மாடி குடியிருப்புல இருந்து, அதாவது ஐந்தாவது மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை முயற்சியை மேற்கொள்றாங்க. வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட பிறகு அவங்க இறந்து போறாங்க. அந்த மாணவி தற்கொலை செய்ததற்கு பிறகு முதல் முதல் வெளியில காரணம் எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. மாணவி வந்து மன உளைச்சலால தற்கொலை செய்து கொண்டாங்கன்றது மட்டும்தான் முதல் முதல் வெளியில வந்துச்சு. தற்கொலைக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிள்ளை வந்து பிரபல்யமான ஒரு பாடசாலையில கல்வி கற்றுக்கொண்டு வர நேரத்துல ஒரு ஆசிரியரால பாலியல் சீண்டுதலுக்கு உள்ளாகிறாங்க. இதை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த மாணவி வந்து நடந்த விடயங்களை வீட்டை சொல்றாங்க. வீட்டை சொன்னதுக்கு பிறகு அந்த பெற்றோர் என்ன செய்யறாங்க, பிள்ளைய சமாதானப்படுத்துறாங்க. சரி பொறுத்து கொள்ளுங்க என்ற இப்படியான ஒரு விடயம் நடந்ததற்கு பிறகு எந்த ஒரு பெற்றோருமே செய்யற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விடயங்களை வெளியில கதைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அது உண்மையாவே நாங்க பிள்ளை என்று சொல்ல இல்லாது, ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளையோட விஷயம் என்றேக்க அதை வெளியில கதைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அதை மாதிரி தான் அந்த தாயும் வந்து சரி இதை நாங்க அமைதியான முறையில கையாளுவோம், இதை நாங்க வெளி உலகத்துக்கு கொண்டு போக வேணாம்னு சொல்லி அதற்கு பிறகு அந்த தாய் என்ன செய்யறாங்கன்னா உடனடியாக பாடசாலை சமூகத்துக்கு அறிவிக்கிறாங்க, அதிபருக்கு அறிவிக்கிறாங்க. இப்படி பாடசாலையில இருந்த கணித பாட ஆசிரியர் வந்து இப்படி தவறான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டாரு, என் பிள்ளையோட இப்படி நடந்துட்டு இதற்கான முழு நடவடிக்கைகளையும் நீங்க எடுங்கன்னு சொல்றாங்க. இருந்தாலும் பாடசாலை சமூகம் வந்து அது சம்பந்தமாக அக்கறை காட்டுவதாக தெரியவில்லை. ஆனா இவங்களோட தொடர்ச்சியான ஒரு வற்புறுத்தல்களுக்கு பிறகு வந்து இது வந்து போலீஸ் மட்டும் இந்த கேஸ் போகுது. போலீஸ் நிலையத்துக்கு சென்ற பிறகு போலீசார் என்ன செய்யறாங்க, அந்த கணித பாட ஆசிரியரை கைது செய்து அவங்க கொண்டு ஜெயில்ல வச்சிருக்கிறாங்க. ஜெயில்ல இருந்து அதற்கு பிறகு அவர் மீண்டும் விடுதலை செய்யப்படுறாரு. அதாவது ஒரு வருடத்திற்கு முதல் இவ்வளவு விடயங்களும் நடந்து முடிஞ்சது. ஆனா இந்த ஒரு வருடத்துக்கு இடைப்பட்ட காலத்துல இந்த பிள்ளையின் மனநிலை பாத்தீங்கன்னா அதிக அளவு பாதிக்கப்பட்ட ஒரு மனநிலையா இருக்கு. ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு அந்த பெற்றோர்கள் அந்த பாடசாலையிலிருந்து மாணவியை இடைவிலக்கி வேறொரு பாடசாலையில சேர்த்து விடுறாங்க. அப்ப அந்த பாடசாலையில இருந்து கல்வி கற்ற அந்த மாணவிக்கு இருக்கிற பெரிய தாக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் முதலாம் ஆண்டுல இருந்து இப்ப மட்டும் இந்த பாடசாலையில தானே கல்வி கற்றேனா, நான் ஒன்றுமே செய்யாம என்னத்துக்காக நான் படித்த பாடசாலையில இருந்து விலகி வெளியில வர வேண்டும்? பிழை செய்தவங்க அதே பாடசாலைக்குள்ள இருக்கிறாங்க, பிழை செய்யாத நான் என்னத்துக்காகம்மா வெளியில வந்தேன்? இந்த ஒரு விடயத்தை தானாம் அந்த மாணவி அடிக்கடி தன் தாயிட்ட சொல்லிக்கொண்டு வருவாங்களாம். அதை யோசிச்சு யோசிச்சு நடந்த விடயங்களை யோசிச்சு அதிகளவான மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அந்த மாணவி வந்து வெளியில நடக்கிற நிறைய போட்டிகள்ல பங்கு பெற்று பரிசில்களையும் சான்றிதழ்களையும் தனதாக்கி கொண்டு ஒரு திறமையான மாணவியா தான் விளங்கி இருக்கிறாங்க. இந்த ஒரு வருட காலமாக தாய் வந்து நிறைய இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போய் அவங்களுக்கான மருத்துவ வசதிகளை செய்திருக்கிறாங்க. அதற்காக அந்த மாணவி வந்து இப்ப எல்லாருமே சொல்றாங்க, இப்ப அந்த மாணவி வந்து ஒரு மென்டலா இருக்கிறதாலதான் இப்படியான ஒரு முயற்சியை மேற்கொண்டாங்க. அப்படி இல்லை, இப்ப சாதாரணமாவே எங்களுக்கு வந்து ஒரு நெஞ்சு வருத்தம் இருக்குன்னு சொன்னா எங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங்கும் வழங்கப்படும். அதுக்கான காரணம் என்னன்னா, நாங்க மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடாது. ஐயோ எங்களுக்கு நெஞ்சு வலி இருக்கு, நாங்க எங்களுக்கு ஏதாவது நடந்துருமா அப்படியே யோசிச்சு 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 நாங்க அதிகளவாக பாதிக்கப்படுவோம்ன்றதுக்காக கவுன்சிலிங்கும் வழங்கப்படும். அந்த மாதிரி தான் சாதாரணமாக இந்த மாணவிக்கு மன உளைச்சல்ல இருந்ததால இந்த மாணவிக்கு மன ரீதியான நிறைய தைரியப்படுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு. அதனால அந்த மாணவி பைத்தியம் என்று கூறிவிட முடியாது. இது இதுவரைக்கும் நடந்த சம்பவங்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைய இன்னொரு பாடசாலைக்கு மாத்துறாங்க, பிரத்யேக வகுப்புக்கும் சேர்த்து விடுறாங்க. இது ரெண்டுலயுமே அந்த பிள்ளை வந்து நோமலா போய்கொண்டிருக்கு. அந்த பிள்ளைங்க மனநிலைமையில நிறைய மாற்றங்கள் வருது. தாய் வந்து அந்த பிள்ளையோட கூடவே இருந்து அந்த பிள்ளைய வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்களாம். ஒரு நிமிடம் கூட எங்கேயுமே விட்டுட்டு விழத்தேல, நம் பிள்ளையோடய இருக்கிறோம், பிள்ளைய வழிநடத்தி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி கொண்டிருக்கிற நேரத்துல பிள்ளை பிரத்யேக வகுப்புலதான் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குதுன்றே சொல்லலாம். பிரத்யேக வகுப்புன்ற உரிமையாளர் வந்து நூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிற இடத்துல அந்த பிள்ளைய எழுப்பி, நீ ஒரு வழக்குல ஈடுபட்ட மாணவி, உனக்கு இந்த வகுப்புல என்ன வேலைன்னு சொல்லி நிறைய மாணவர்களுக்கு முன்னால வச்சு அந்த பிள்ளைய அவமானப்படுத்தினதாலதான் அந்த மாணவி வந்து தற்கொலை முயற்சியை செய்து கொள்றாங்க. அந்த தற்கொலை முயற்சிக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தனியார் கல்வி நிறுவனத்தின் பொறுப்பாளர் என்று சொல்லி இப்ப அவர் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. குற்றம் சுமத்தப்பட்டதற்கு பிறகு இது சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத நேரத்துல மீண்டும் போராட்டங்கள் ஆங்காங்கே வெடிக்கிறது. அதாவது பம்பலப்பிட்டியில இருக்கிற ஒரு பாடசாலைக்கு முன்னாலேயும் இந்த பிரத்யேக வகுப்புகளுக்கு முன்னாலேயும் வந்து கிட்டத்தட்ட மூன்று இடங்கள்ல இந்த போராட்டங்கள் வெடிக்குது. அந்த போராட்டத்துல ஈடுபட்ட மாணவிகள் என்ன சொல்லி சண்டை போடுறாங்கன்னா, அந்த மாணவி எழுதி வைத்த கடிதங்களை நாங்க பார்வையிட்டோம், அந்த கடிதத்துல முழு விடயமும் இருக்கு, இனிமே யாருமே தப்ப முடியாது, அந்த மாணவிக்கான நீதி வேணும், உடனடியாக அந்த பாடசாலை ஆசிரியரை கைது செய்யுங்க, உடனடியாக பிரத்யேக வகுப்பு மா அந்த பொறுப்பானவரையும் கைது செய்யுங்க என்று சொல்லி தொடர்ச்சியான போராட்டங்களை ஈடுபட்டு கொண்டு வராங்க. ஆனா இதற்கிடையில பாத்தீங்கன்னா அந்த மாணவி எழுதி வைத்த ஒரு கடிதம் என்று சொல்லி அது ஆசிரியர் சங்கத்துல ஒப்படைக்கப்படுது தாயாரால. ஆனா அந்த கடிதத்துல என்ன இருந்துச்சு, அந்த கடிதத்துல என்னத்தை பத்தி எழுதி இருக்கிறாங்கன்ற ஒரு விடயமும் இதுவரைக்கும் வெளியில யாராலையுமே கொண்டு வரப்படையல. ஏன்னா இப்ப சில வேளை அந்த கடிதத்தை வந்து போலீஸ்கிட்ட கொடுத்திருந்தா போலீஸ் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். இந்த கடிதம் சம்பந்தமான விடயங்களும் வெளியில வந்திருந்தா உண்மையாவே என்ன காரணம்ன்றது தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஆனா அதையும் தாண்டி இந்த பிரத்யேக கல்வி நிறுவன அந்த பொறுப்பதிகாரியை வந்து நேற்றைய தினம் சிஐடியில விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாரு. ஊடக அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, நான் வந்து ஒரு பிரபல்யமான கட்சியை சேர்ந்தவன், என் மீது இவங்க அநியாயமா பழி சுமத்துறாங்க. அந்த மாணவி வந்து எங்கட டியூஷன் சென்டருக்கு வரைக்க நாங்க ரெண்டு முறை வந்து அந்த பிள்ளை சோகமா இருக்கேக்க நான் போய் அந்த பிள்ளையோட கதைச்சேன். நான் கதைக்காம இல்லை, அந்த பிள்ளை வகுப்புல பின்னுக்க இருக்கேக்க ஏன் நீ இப்படி இருக்கிறான்னு கதைச்சு கொண்டு இருக்கேக்கையே காதாலையும் மூக்காலையும் ரத்தம் வந்தது. உடனடியாக நாங்க அவங்களுக்குரிய முதலுதவியை கொடுத்துட்டு அவங்களோட பெற்றோரை அழைத்து பெற்றோர்கிட்ட விடயங்களை சொல்லி இந்த பிள்ளை சுகமாகியதற்கு பிறகு மீண்டும் இந்த இடத்துல கொண்டு வந்து சேருங்கன்னு சொல்லி நாங்க அட்வைஸ் பண்ணி விட்டோம் என்றும், அதே நேரத்துல நான் வந்து அந்த பிள்ளையை இப்படி நடத்தலை என்றும், நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருந்த இடத்துல அந்த பிள்ளை வந்து கடைசி வாங்கல இருந்துச்சு. கடைசி வாங்கல இருக்கேக்க நான் அவங்களோட பெற்றோரை கூப்பிட்டு கதைச்சு கொண்டிருக்கேக்க அந்த பிள்ளையா தான் எழும்பி தனியா போயிட்டு என்று சொல்லி அவரோட தரப்புல இருந்து இவ்வாறான விடயங்களை சொல்றாங்க. அதே நேரத்துல ஆரம்பத்துல இந்த பிள்ளைக்கு வந்து பாலியல் சீண்டுதல்களை மேற்கொண்ட கணித பாட ஆசிரியர் வந்து புத்தளத்துக்கு கட்டாய இடமாற்றத்துல செல்றதுக்கு அனுமதிக்கிறாங்க. இருந்தாலும் புத்தளத்துல இப்ப போராட்டம் நடைபெறுகிறது. அந்த ஆசிரியர் வந்து எங்களோட பாடசாலைக்கு வரவே கூடாதுன்ற ஒரு போராட்டமும் நடைபெற்று கொண்டு இருக்கு. சரி, இதையும் தாண்டி சமூக ஆர்வலர்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறாங்க நீதி வேணுமென்று. பெற்றோர்கள் போராடுறாங்க, அந்த பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் போராடுறாங்க, எல்லாருமே போராடி கொண்டுதான் இருக்கிறாங்க எங்களுக்கு நீதி வேண்டும் நீதி வேணுமென்று. போலீஸ் தரப்பை கேட்டா இது வந்து ஒரு தற்கொலை. இந்த தற்கொலையை வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு இதுல இருந்து என்ன முடிவெடுக்கிறதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கலாம்ன்றதை அவங்களும் இப்போ ஒரு அறிக்கையா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த போராட்டங்களோட விளைவா பாத்தீங்கன்னா இந்த கணித பாட ஆசிரியர் வந்து கட்டாய விடுமுறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாரு. சரி, இது இப்படித்தான் இருந்தாலும் இது வந்து ஒரு தொடர்கதை மட்டும்தான். ஏண்டா எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணத்துல வித்யா தொடக்கம் மலையகத்துல ரிசார்ட் பதியுதீன் வீட்டை வேலை செய்த ஹிஷாலினி என்ற ஒரு சிறுமி, அதையும் தாண்டி இப்ப அம்சி, இப்படி இது ஒரு தொடர் கதையா மட்டுமே இருக்க போகுதே ஒழிய இதுவரைக்கும் யாருக்கும் ஒரு நீதி கிடைத்து இந்த நீதிக்குரிய தீர்ப்பு இது தண்டனை என்று சொல்லி வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதா இல்லை. பத்து நாள் எல்லாருமே இது சம்பந்தமாக கதைச்சு கொண்டு தான் இருப்போம். ஆனா பதினோராவது நாள் இது சம்பந்தமான கேசுகள் எல்லாம் இப்படியே அமைதியாகி அதுக்கு பிறகு அவங்களுக்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு தொடர்கதையா தான் இருக்கு. ஆனா இதுண்ட வலி அந்த குடும்பத்துக்கு ஆறாம எப்பயுமே இருந்து கொண்டிருக்கும். இதற்கு வந்து கடுமையான தண்டனைகளும் ஒரு சரியான தீர்வு கிடைச்சா மட்டும்தான் இனிமே இப்படியான ஒரு விடயங்கள் நடைபெறாதுன்றதையும் தாண்டி எந்த ஒரு பெண் பிள்ளையுமே பாதிக்கப்பட மாட்டாங்கன்றதான் உண்மையான விடயம்.